இங்கே பாருங்கள் மக்களே, சூப்பரான தார் ரோடு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போட்டுட்ருக்காங்க. Very excellent work. So பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ரோடு மோசமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பைப் லைன்ஸ் எல்லாம், இந்த ட்ரைனேஜ் பைப்பு அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் ரோடெல்லாம் டேமேஜ் பண்ணி விட்டுருந்தாங்க. இப்போ பாருங்கள், முடிச்சுட்டு 3 லேயர்ஸ் போடுறாங்க ரோடு. அப்படி அப்படிதான் வந்துட்டுருக்கேன், இப்படிதான் வந்துட்டுருக்கேன். இது பாருங்க, சூப்பராக ரோடு போட்டுட்ருக்காங்க. So hats off to the government. நல்லா பண்ணுறாங்க ரோடு ஒர்க்கு. இது பாருங்க, என்ன அருமையாக ஓட்டுறாங்கன்னு பாருங்கள். 3 layers of road. அப்படியே வாங்க, ஃப்ரண்ட்டில் வாங்க, காமிக்கிறேன் பாருங்கள். கண்டினியூ ரோடு என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் ஒர்க்கு ரோடு. இதுக்கு மேலே மண் போடுவாங்க. என்ன சொல்கிறது, இந்த பிளாக் சாண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளாக் சாண்டு போடுவாங்க. போட்டாங்கன்னா லெவலே வேறையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த side almost finished road. Bye friends, thank you.